எனக்கு முடியல. இதுல பேப்பர் பத்தி போட்டுக்கல. யாருக்காக எடுக்கணும்னு தோணல, ஓ சுத்தம் தோணல, என்னால முடியல. இருந்தாலும் எடுக்கிறேன். என்னது, கார் வாங்க முடியல, காய்கறி இல்லை, கிராம் கணக்கு வாங்கி வேணும்னு சொல்லுவா. எந்த காலத்துல எப்படி இருக்கு? ஒரு கொத்தமல்லி கட்டு நூற்றம்பது ரூபாயா? ஐயோ ஐயோ, இந்த கொத்தமல்லி கட்டு வாங்கி என்னால சமைக்கப்படாதுப்பா, என்னால சமைக்கவே முடியாது.
கொத்தமல்லி கட்டு நூற்றம்பது ரூபாய்ன்னா இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் எங்கேயோ எகிரி போயிடும் போல் இருக்கே.
இதை விட்டுடு.
ஆமா, கொத்தமல்லி கட்டு போட்டு போட்டு ஆமா கொத்தமல்லி கட்டு போட்டு சமைக்கும் போதே ரசமெல்லாம் விஷமா இருக்கு. இதுல விலையேறிச்சுன்னு வேற ஒரு கவலை.
இருப்பா, நானே எடுத்துக்கிறேன். அதிக வெப்பம், சூடான காற்றால் நாடு முழுவதும் மக்கள் அவதி. என்னப்பா இது?
சென்னையில் நூத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தால் தவித்த சென்னையா.
வேதா, இங்க பாரு, நூத்தி ஆறு டிகிரி சொல்றியே, டெல்லியில பாரு நூத்தி இருபத்தாறு டிகிரியாமா.
ஐயோ,
தென்மேற்கு பருவமழை இன்று துவக்கம். தென்மேற்கு மழை பருவமழை இன்று துவக்கம்.
ரேமல் புயல் இன்று கரையை கடக்கும்.
இப்படி இந்த பேப்பரோட தேதியை பார்த்தா அக்னி நட்சத்திரத்துல மே மாசத்துல வந்திருக்கு. அந்த டயத்துல வந்து புயல், வெள்ளம், மழை அப்படின்னா நம்ம சுற்றுச்சூழல் எப்படி எல்லாம் வந்து பாதிச்சிருக்கு பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் வந்து என்ன காரணமா இருக்கும்?
தண்ணி தண்ணி தான் தண்ணி. நாங்கெல்லாம் அந்த நாள்ல இப்போ இந்த ஒரு பாட்டில் கொண்டு நாற்பது ரூபா கொடுத்து வாங்குறேன். இதெல்லாம் சாத்தியமா? ரெண்டு மைல் போய் இடுப்புல குடத்தை வச்சுட்டு தூக்கிட்டு வந்து சமையல் செய்வோம். அருமையா இருக்கும். தண்ணியும் அவ்வளோ அருமையா இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த காலத்துல இந்த மாதிரி யாரும் வாங்கி இந்த காலத்துல தான் நடக்கிறது, அந்த காலத்துல நடக்கவே நடக்காது. ரொம்ப நல்லா நடக்கும்.
கரெக்டு தான், ரொம்ப ரொம்ப சரியானதுதான் மாமி. ஏன்னா அந்த காலத்துல வந்து பேப்பர் எடுத்தோம்னா, அந்த காலம் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட நாட்டு நடப்பை பத்தி பேப்பர்ல இருக்கும், அரசியல் பத்தி இருக்கும்,
சினிமா பத்தி இருக்கும் நிறையா.
பெரிய தலைவர்களை பத்தி எல்லாம் இருக்கும்.
பொழுதுபோக்கு நிகழ்ச்சி பொழுதுபோக்கு நிகழ்ச்சி பத்தி இருக்கும்.
ஆமா, சினிமா, டிராமா, அப்புறம் பேப்பர்ல வந்து விளம்பரம் கொடுப்பாங்களே, நகை நகைக்கடை விளம்பரம் எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா, இப்படி நாட்டு நடப்பெல்லாம் போயிட்டு இவங்க எங்க சமையல் மாமி சொன்ன மாதிரி இப்போ நம்ம சுற்றுச்சூழலை பத்தி தான் நிறைய முதல் பேப்பர்லயே வந்துருச்சுன்னா நம்ம எந்த காலத்துல இருக்கோம்? அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
சுற்றுச்சூழல்லாம் என்ன? நம்மளை சுத்தி இருக்கிறதா?
இல்ல இல்ல, இந்த டேபிள் சேர் இதெல்லாமா?
ரோட்ல போற காரு பஸ் எல்லாமா?
கட்டிடங்கள்லாமா?
ஏதோ சுற்றுச்சூழல்னா நம்ம சுத்தி இருக்கிறது. நல்ல வேளை இந்த ஆடியன்ஸ் எல்லாமே கேட்காம விட்டீங்களே, அது வரையிலும் சந்தோஷம். ஆஹ் அவங்களும் காரணம்.
தான் சுற்றுச்சூழல் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு எளிமையா புரியுற மாதிரி சொல்றேன். சுற்றுச்சூழல் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சுத்தி ஓரளவு வந்து நம்ம சுத்தி இருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்றது கூட கரெக்டு தான். ஆனா அதுல டீப்பா பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்போ நம்ம வந்து நம்ம உடம்புல பஞ்ச இந்திரிய பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு. கண்ணு, காது, வாய், மூக்கு அப்படின்னுட்டு. அதே மாதிரி நம்ம பூமி நிலத்தை வந்து நம்ம தாய் அன்னையா நம்ம வந்து வணங்குறோம். அந்த அன்னைக்கு பஞ்ச இந்திரிய பஞ்ச பூதங்கள் இருக்கு. இந்த பஞ்ச பூதங்கள்
பஞ்சபூதங்கள்லாம் எனக்கு தெரியும்க்கா. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
பரவாயில்ல, ஓரளவு புத்திசாலியா தான் இருக்க. ஓகே, அந்த பஞ்ச பூதங்கள்ல எப்படி நமக்கு வந்து ஒரு கண்ணுலயோ இல்ல நம்ம கையிலயோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து வ- நோய் வந்ததுன்னா எப்படி நம்ம வந்து பாதிக்கப்படுறோமோ அதே மாதிரி இந்த அஹ், நம்மளோட பூமி தாய்க்கு இந்த பஞ்ச பூதங்கள்ல ஏதாவது ஒண்ணு அஃபெக்ட் ஆனாலும் நம்ம சுற்றுச்சூழல் பாதிக்கும். அந்த சுற்றுச்சூழல் பாதிக்கிறதுனால அந்த பூமியில இருக்கிற உயிரினங்கள், நீர்ல, மலையில எல்லா உயிரினங்களுக்குமே நோய்வாய் வரும். நமக்கும் வந்து அது மூலமா பாதிப்பு ஏற்படும்.
ஆமா, கேன்சர், கேன்சர், தோல் வியாதி இதெல்லாம் வரும்.
லங்ஸுக்கு லிவருக்கு எல்லாம் வரும்.
இதனால் நிலமும் பாதிப்படையும்.
ஆமா, இப்போ இந்த நிலம்லாம் எப்படி பாதிப்படையுதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுப்போமா?
நிலம்னா மக்கள் தொகை அதிகமா ஆகுது, அதனாலயும் நிறைய கட்டடங்கள் இருக்கிறதுனாலையும் பாதிப்படையுது.
கட்டட கழிவுகள் எல்லாம் போடுறதுனாலையும் பாதிப்படையுது.
மருத்துவமனையினாலையும் அந்த கழிப்பிடத்துல இருந்து பாதிப்படைகிறது.
இ வேஸ்ட், அதனால கூட நிலம் பாதி பாதிப்படைகிறது.
சரி லட்சுமி, இந்த நிலம் இப்படி பாதிப்படைகிறது, அப்ப நீர் எப்படி பாதிப்படைகிறது சூழல்?
நீர்னா தொழிற்சாலையிலேருந்து வர கழிவு நீரெல்லாம் ஆத்துல கலந்தா அதுல வாழ்ற உயிரினங்கள்லாம் என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். வீட்டுல நாம இத்தனை மக்கள் தொகை பெருக்கத்துல எல்லா தண்ணீரும் நீர்நிலையில தானே விடுறோம், கழிவு நீரெல்லாம், அதனால பாதிக்கப்படுது.
நிலநீர்ல நம்ம போற டைம்ல அந்த இடத்துல எல்லாம் இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட்டுகள், கண்டெய்னர், பிளாஸ்டிக் கவருங்கள்லாம் போடுறப்ப அந்த தண்ணியில மாசுபட்டு அப்படியும் வேஸ்ட் ஆகுது.
ஓகே, இது நீர் நிலம்லாம் பாதிப்படைகிறது. காற்று வந்து இந்த பட்டாசுலாம் வெடிக்கிறோம்ல, அதனால பாதிப்படைகிறதா?
டயர்ல எரிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த புகை வர்றதுனால மாசு மா- இதாகுதா?
ஆமா, ஏசி யூஸ் பண்ணாத வளிமண்டலத்துல ஏதோ பாதிப்புன்னு சொல்லுவாங்களே, ஏதோ ஓசோனா அமேசானா?
அது அமேசான்ல இல்ல, ஓசோன் தான். பரவாயில்ல, அப்ப ஏதோ புத்தகத்துல படிச்சு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஓகே, அதேதான். இப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காற்று காற்று மாசுறதுனால நீங்க சொன்ன மாதிரி பட்டாசு, டயரு, அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு ஏதோ நீ பாடத்துல படிச்சுட்டு இருந்தியே, ஒரு இடத்துல வந்து புகையெல்லாம்
ஆ ஆமா ஆமா, இது பாருங்க, எனக்கு மறந்தே போச்சு. பேர் வாரனால இதெல்லாம் அடிக்கடி மறந்து போகுது. நம்ம டெல்லி பக்கம்லாம் கூட அந்த பஞ்சாப்ல வந்து கோதுமை வயல்ல இருக்கிற அந்த வைக்கோல்லாம் எரிக்கிறதுனால புகை மூட்டம் வந்து எல்லாமே சிட்டியே வந்து நகரமே இதாயிடுச்சு, பனிமூட்டம் மேகமூட்டத்தினால ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க பாருங்க. அதெல்லாம் கூட ஒரு காரணம்.
ஐயோ, இவ்வளவா? இவ்வளவு இன்னும் நான் இனிமே நான் சமைக்க மாட்டேம்மா. நான் இனிமே
இப்போ ஆ, இந்த இந்த மாதிரி தான் அந்த வளிமண்டலத்துல இந்த காற்று புகையெல்லாம் போறதுனால நம்ம ஓசோன் ஓசோன் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. அதனாலதான் அதிகமான வறட்சி நமக்கு வருது. ஆஹ் அதிகமான புயல், மழை, வெள்ளம் எல்லாமே, குளிர். இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி மாசத்துல சென்னையில நம்ம ஸ்வெட்டரே யூஸ் பண்ணதில்லை. இப்போ ஒவ்வொருத்தரும் ரெண்டு ஸ்வெட்டர் கூட போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்மளோட அந்த பூமி வெப்பமயமாகுது இல்லையா, அந்த குளோபல் வார்மிங்னால தான். இந்த வெப்பம் வர்றதுனால தான் சூடு ஏறுது பூமிக்கு.
ஐயோ, நான் இனிமே நான் சமைக்க மாட்டேம்மா. நான் கேஸ் அடுப்பு வந்து வச்சு அது எரிஞ்சு போய் எல்லாமே பெட்டு எனக்கு என்னால சமைக்கவே முடியாது. நான் போயிட்டே இருக்குமா இங்க வீட்டுல.
ஆமா, எங்கடா கிடைக்கும்னு அலையுது, பணத்தை வேற வாங்கிக்கிறது. ஆனா இப்ப சமைக்க மாட்டேன், எந்த நாளும் சமைக்க மாட்டேன்னு ஒரு கதை வேற.
அப்படின்னா என்ன, எல்லாம் பச்சை காய்கறி தான் சாப்பிடணும் போல இருக்கு.
கரெக்டு தான். அதுவும் ஒரு விதத்துல ஆரோக்கியம் தான் பச்சை காய்கறி சாப்பிட்றது. ஏன்னா அப்படியாவது நம்ம வீட்டு தோட்டத்திலையும் எல்லா இடத்துலயும் வந்து காய்கறி, அதுக்கப்புறம் பழங்கள்லாம் பயிரிடலாம் இல்லையா? சரி, எல்லாருக்கும் ஆபீஸ்க்கு நேரம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க கிளம்புங்க. எல்லாரும் ஆபீஸ் எல்லாரும் ஆபீஸ் கிளம்பிட்டாங்கல்ல?
ஆமா லட்சுமி, எல்லாரும் கிளம்பியாச்சு. இப்ப நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஜாலியா கொஞ்சம் போய் பேசிட்டு வரலாம்.
நம்ம ஒரு பார்க்குக்கு போகலாம். பார்க்ல நிறைய செடியெல்லாம் இருக்கு. அட்லீஸ்ட் இந்த மர நிழல்ல நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம். ஆஹா, இந்த மரங்களும் இந்த சு- இந்த ப- இது நல்லா இருக்குல்ல? பறவைகள்லாம் எவ்வளவு ரம்மியமா பாட்டு பாடிட்டு சுத்துதுங்க. நாய் எவ்வளவு அழகா பிஸ்கட் சாப்பிடுது.
ஆமா லட்சுமி, நாய் பிஸ்கட்டு நினைச்சிட்டு அந்த
அடடா, மரத்தை எல்லாம் வெட்டுறாங்களே இப்படி. இதனால எவ்வளவு பாதிப்பு வரும். அடடா, பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு மரங்கள் எல்லாம் வீணாயிடுச்சு. நாய் பிஸ்கெட்டுன்னு நினைச்சு அது வாயில பாத்தீங்கன்னா பேட்டரி
ஆமா, பேட்டரி இருக்கு லட்சுமி.
பிஸ்கெட்டுன்னு நினைச்சு இந்த பேட்டரி நம்ம செல்போன்ல யூஸ் பண்ற பேட்டரியா சாப்பிட்ருக்கு. இதனால என்ன பாதிப்புன்னா, என்ன பத்தாது கேக்குது இல்ல பேசுறது? இதுல இருக்கிற கேட்மியம், அந்த கேட்மியம் வந்துட்டு அந்த நாயோட உயிரை உடல்லையோ இல்லை மற்ற எந்த எந்த உயிரினத்தோட உடம்புலயோ போச்சுன்னா அது வந்து அதுக்கு மட்டும் இல்லை, அது துடி துடிச்சு செத்துரும். இது மாதிரி எத்தனையோ மாடுகள், ஆடுகள், உயிரினங்கள்லாம் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அதை அப்புறப்படுத்துற அந்த தொழிலாளர்களுக்கும் அந்த அதுல அது உள்ள இருக்கிற அந்த கதிர்வீச்சுனால உடல்நிலை பாதிப்படையுது. நம்ம கவனமா இனிமே இந்த மாதிரி இ வேஸ்ட் எல்லாம் குப்பையில போடாம செக்ரிகேட் பண்ணி கொடுக்கணும். அது அது வந்து நம்ம எல்லாரும் க- தீர்வா எடுத்துக்கணும்.
ஆமா லட்சுமி.
இப்போ இவ்வளவு இந்த சுற்றுச்சூழல் பாதிக்குது, இதுக்கெல்லாம் யார் காரணம்?
இதுக்கெல்லாம் நம்மளே தான் காரணம் லட்சுமி.
இதுக்கெல்லாம் தீர்வு யார்கிட்ட இருக்கு?
நம்ம கையிலே தான் இருக்கு.
இனிமே யாரும் பிளாஸ்டிக் பையை உபயோகப்படுத்தாதீங்க. எல்லாரும் மஞ்சள் பை, துணி பை யூஸ் பண்ணுங்க.
அக்கா அக்கா அக்கா, எனக்கு இப்பதான் ஒண்ணு ஞாபகம் வந்ததுக்கா. போன மாசம் ஸ்கூல்ல ஒரு
முதல்ல பேனை சொரியாம பேசு.
அது என்ன விட மாட்டேங்குதே. போன மாசம் எங்க ஸ்கூல்ல ஒரு பிக்னிக் கூட்டிட்டு போனாங்களா, அந்த ஊர்ல வந்துட்டு இந்த டீ கடையில இருக்கிற பாய்லர் மாதிரி ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதுல நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆகுதுல்ல, அது காய்கறி குழம்பு ரசம் எல்லாத்தையும் ஊத்துறாங்க. அது ரெண்டு மூணு நாள் கழிச்சு தண்ணி மாதிரி வெளியில வருது. அதை அப்படியே செடிங்களுக்கெல்லாம் விட்டாங்களா, அது அப்படியே பொச பொச பெருசா வந்துருச்சுக்கா.
ஓ, நல்ல ஐடியா. அதை பாரு, இங்க வா, இங்க வா, ஓடாத. இனிமே நீ உங்க டீச்சர்கிட்ட போயிட்டு அது எங்க கத்துக்கிட்ட எப்படின்னு கண்டு கேட்டுட்டு வா.
ஆ, எந்த ஊருன்னு கேட்டுட்டு வர சொல்லு.
நம் எந்த ஊரு எப்படி பண்றாங்கன்னு கேட்டுட்டு வா. இனிமே நம்ம எல்லா ஈ வேஸ்ட் எல்லாம், நம்ம ஃபுட் வேஸ்ட் எல்லாம் அதுல செக்ரிகேட் பண்ணி நம்ம தோட்டத்துக்கே அதை வந்து உரமா எடுத்துப்போம்.
யோகா யோகா,
மாமி,
ஆ மாமி,
நான் வந்து நான் சமைச்சது, நான் சாப்பிட்றது, போறது அதெல்லாம் உன்கிட்ட கொடுத்துடுறேன். நீ எங்க கூட்டு போடுவியோ, என்ன பண்ணியோ ஒன்றும் தெரியாது. என்னவோ பண்ணு.
உங்களுக்கு எதுவுமே எங்கேயும் தெரியாது. ஏன்னா குப்பையை தூக்கி பக்கத்து வீட்டு மாடி பக்கம் போட்டு விட்டிய காம்பவுண்ட் பக்கம் அவங்க அன்னைக்கு போன மாசம் சண்டை வந்ததுல அதுதான் உங்களுக்கு நல்லா தெரியும். இனிமேலாவது நண்பர் சொன்ன மாதிரி என்கிட்ட கொடுக்க பழகுங்க.
நான் உங்ககிட்ட ஏன் கொடுத்துடுறேன்டிமா?
ஆ சரிம்மா.
லட்சுமி லட்சுமி லட்சுமி, நான் ஒண்ணு சொல்லுவா. நம்ம வீட்ல இருந்து வெளியில போறச்ச வீட்ல இருக்க பைப்புங்க எல்லாம் மூடி இருக்கான்றது செக் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், மழை நீரை சேமிச்சு வைக்கணும். அதே மாதிரி ஆறு, குளம், குட்டை அந்த இடத்துல எல்லாம் இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் கவருங்க இதெல்லாம் போடாம தவிர்த்தாலே, கவர்மெண்ட் சொல்ற மாதிரி நம்ம அரசாங்கம் சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டாலே சுத்தமா வச்சுக்கலாம்.
அருமையான ஐடியா.
நம்ம ஒவ்வொரு வீட்லயும் வந்து மூணு ஏசி நாலு ஏசி சொல்லி எட்டாயிரம் பத்தாயிரம்னு நம்ம பில்லு கட்டுறோம். அதுக்கு ஒரே ஏசியை வச்சுட்டு எலக்ட்ரிசிட்டி பில்லையும் நம்ம குறைச்சிக்கலாம். இதுவும் ஒரு ஐடியா தான்.
ஆமா, நம்ம காற்று மாசடையிறது குறையும்.
ஆ மின்சாரம் சேமிப்பு வந்து எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஐ ஐடியா தோன்றுறது. சோலார் எனர்ஜி. ஏன் நம்ம சோலார் எனர்ஜியை யூஸ் பண்ணி மின்சாரத்தை சேவ் பண்ணலாமே? வீட்டிலேருந்து ஆரம்பிக்கலாம். வீட்டில் வந்து சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணி கேஸ் அடுப்பு, வீட்டு மோட்டார், எலக்ட்ரிசிட்டி, லைட்டு, Fan எல்லாத்துக்குமே நம்ம சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணலாமே.
லைட்டு fan. ஆமா ஆமா, சோலார் எனர்ஜினோடனே நம்ம டபுள் கையில கூட ஒரு சோலார் பவர் இருக்கு, யாருக்கெல்லாம் தெரியுமா? அதுல கூட நம்ம மாம்பழ சீசன்ல எல்லாம் போட்டு மேங்கோ ஜெல்லி எல்லாம் வித்துருக்காங்க. நாம கூட நீங்க வாங்கி கொடுத்தது தானே.
ஆமா ஆமா, சாப்பிட்றதுல கரெக்டா வந்துருவேன். ஆனாலும் டபிள்யூஏல இன்னைக்கும் வந்து சோலார் தான் யூஸ் பண்றாங்க. அதை நோட் பண்ணுங்க.
பேட்டரி காரு ஸ்கூட்டர் இதெல்லாமே வந்து பேட்டரியில ஓட விடலாம்.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாகன புகையை தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து இ பைக் இப்போ வந்திருக்கு இல்லையா, பேட்டரி காரு, பேட்டரி ஸ்கூட்டர், அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் செயல் வீரர்கள் நாம தான். சுற்றுச்சூழலை கவனிக்க வேண்டியதும் நாம தான். ஸோ எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு. ஓகேவா? இப்போ இந்த அருமையான சூழல்ல ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் பாட்டோட இந்த நிகழ்ச்சியை நம்ம முடிச்சுக்கலாம்.
ஓகே லட்சுமி.
நாங்க புதுசா, நாங்க புதுசா.